இதுவரை மத்திய அரசு நிர்வகித்து வரும் சென்னையின் MRTS பறக்கும் ரயில் சேவையை தமிழக அரசிடம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இதுவரை இந்திய ரயில்வே நிர்வகித்து வரும் இந்த வழித்தடம் தற்போது சென்னை மெட்ரோ நிறுவனத்தின் கீழ் தமிழக அரசிடம் வழங்கப்பட இருக்கின்றது. சென்னை மெட்ரோ நிறுவனம் பல்வேறு அடிப்படை வசதிகளை இந்த நிலையங்களில் ஏற்படுத்த இருக்கின்றது. எதற்காக மத்திய அரசு இந்த திட்டத்தை தமிழக அரசிடம் வழங்க இருக்கின்றது, இதன் முக்கியத்துவம் என்ன, அதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை மாநகரின் பெருகி வரும் போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் கடந்த 1995ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ரயில் சேவை தான் இந்த MRTS ரயில் சேவை. இந்தியாவின் முதல் எலிவேட்டட் ரயில் காரிடாராக நமது சென்னையில் தான் இது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது பாலத்திலேயே செல்லக்கூடிய ரயில் சேவை என்கிற ஒரு பெருமை நமது சென்னைக்கு தான் முதல் முறையாக இந்தியாவிலேயே கிடைக்கப்பெற்றது. ஆரம்பத்தில் சென்னை கடற்கரையிலிருந்து சேப்பாக்கம் வரை இந்த ரயில் சேவை 1995ஆம் ஆண்டு 16வது நவம்பரில் துவங்கப்பட்டது. பிறகு படிப்படியாக இந்த ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டு தற்போது சென்னை கடற்கரையிலிருந்து வேளச்சேரி வரை சுமார் 19 கிலோமீட்டருக்கு ரயில் போக்குவரத்து இந்த பாலத்தின் மூலமாக நடைபெற்று வருகின்றது. இந்த வழித்தடத்தில் மொத்தமாக 18 ரயில் நிலையங்கள் இருக்கின்றது. இதனை தற்போது நிர்வகித்து வருவது மத்திய அரசின் கீழ் உள்ள இந்திய ரயில்வே தெற்கு ரயில்வே சென்னை கோட்டம். இந்த MRTS பறக்கும் வழித்தடத்துடைய நீட்டிப்பு பணிகள் தற்போது வேளச்சேரியிலிருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரை நடைபெற்று வருகின்றது. இது பல்வேறு ஆண்டுகளாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்றுதான். ஏனென்றால் ஒரு 800 மீட்டர் நீளத்திற்கு தான் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அது சால்வ் பண்ணி இப்பதான் அதுக்கான ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குது. இந்த வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை கடற்கரையிலிருந்து சேப்பாக்கம் வரை 1995ஆம் ஆண்டும், திருமயிலை வரை 1997ஆம் ஆண்டும், திருவான்மியூர் வரை 2004ஆம் ஆண்டும், வேளச்சேரி வரை 2007ஆம் ஆண்டும் பணிகள் முடிக்கப்பட்டு தற்போது முழு அளவிலான ரயில் போக்குவரத்து நடைபெற்று வருகின்றது. இந்த வழித்தடத்தோட நீட்டிப்பு தான் வேளச்சேரியிலிருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட், அதுவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் நடைபெற்று முடிந்துவிடும் அப்படிங்கிற ஒரு தகவலை தெற்கு ரயில்வே சார்பாக கொடுத்திருக்கிறாங்க. சென்னை கடற்கரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு 4வது ரயில் பாதை அமைக்கக்கூடிய பணிகள் துவங்குவதற்கு முன்பாக வேளச்சேரியிலிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டது. குறிப்பாக ஆவடி, அரக்கோணம், திருத்தணி, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களில் இந்த புறநகர் ரயில்களானது வேளச்சேரியிலிருந்து நேரடியாக இயக்கப்பட்டது. ஆனால் இந்த 4வது ரயில் பாதை பணிகள் துவங்கப்பட்ட போது அனைத்து ரயில்களுமே சிந்தாதிரிப்பேட்டை வரை மட்டுமே இயக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையிலும் வேளச்சேரியிலிருந்து புறப்படக்கூடிய புறநகர் ரயில்கள் சென்னை கடற்கரை வரை மட்டுமே இயக்கப்படுகின்றது. கடற்கரையை தாண்டி எந்த ஒரு பகுதிக்குமே இயக்கப்படுவது கிடையாது. அதிலும் இந்த வழித்தடத்தில் உள்ள ரயில் நிலையங்கள் அனைத்துமே 9 பெட்டிகளை மட்டுமே கையாளக்கூடிய ஒரு நடைமேடைகள் ஆகும். தற்போது சென்னையின் புறநகர் வழித்தடங்களில் ஓடக்கூடிய அனைத்து ரயில்களிலுமே 12 பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட்டு விட்டது. இந்த ஒரு வழித்தடத்தை தவிர 2015ஆம் ஆண்டு முதலே இந்த வழித்தடத்தை தமிழக அரசிடம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே திட்டமிட்டு வருகின்றது. அதற்கான பரிந்துரையும் ஒவ்வொரு காலகட்டங்களில் அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டு துவக்கத்தில் தெற்கு ரயில்வே சார்பாக இதற்கான பிரின்சிபல் அப்ரூவல் வழங்கப்பட்டது. தற்போது 2025 31வது ஜூலைல இதற்கான முழு ஒப்புதல் வழங்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகள் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்திய ரயில்வே நிர்வகித்து வரக்கூடிய இந்த வழித்தடம் தமிழக அரசின் கீழ் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட், அதாவது CMRL வழங்கப்பட உள்ளதாக இதற்கான முறையான அறிவிப்புகளை இந்திய ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க.
சென்னை மெட்ரோ நிறுவனத்தை பொறுத்தவரை இந்த வழித்தடத்தில் பல்வேறு விதமான மாற்றங்களை மேற்கொள்ள இருக்கிறாங்க. குறிப்பாக அடிப்படை வசதிகளை மேம்படுத்த இருக்கிறாங்க. இந்த வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வசிக்கக்கூடிய பல்வேறு மக்களுக்கு இந்த வழித்தடத்தை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். அடிப்படை வசதிகள் என்பது மிகவும் குறைவான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வழித்தடம் தான் இது. இதனை சென்னை மெட்ரோ தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் எடுக்கும் பொழுது பல்வேறு விதமான நவீன வசதிகளை மேம்படுத்த இருக்கிறாங்க. குறிப்பாக அடிஷனல் மேன் பவர் ஏற்படுத்த இருக்கிறாங்க. கிளீனிங், டிக்கெட், அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு கூடுதலாக ஆட்களை பணியில சேர்க்க இருக்கிறாங்க. அதே போலவே நிலையத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளான லிப்ட், எஸ்கலேட்டர் இவற்றை முறையாக பராமரிப்பதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் பயணிகளுக்கு தேவையான ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி ஆகட்டும், ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற அடிப்படை வசதிகள் ஆகட்டும், பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இது போன்ற பல்வேறு விஷயங்களை அப்டேட் பண்ண போறாங்க. இது மட்டுமல்லாமல் ரயில் நிலையத்துடைய தோற்றத்தையுமே முழு அளவில் மாற்றி அமைக்க போறாங்க சென்னை மெட்ரோ நிறுவனம். சென்னை மெட்ரோ பொறுத்த வரைக்கும் தற்போது நீல நிற வழித்தடமானது விம்கோ நகரில் துவங்கி ஏர்போர்ட் வரை செல்கின்றது. அதே போல பச்சை நிற வழித்தடமானது சென்ட் தாமஸ் மவுண்டில் துவங்கி சென்னை சென்ட்ரல் வரை செல்கின்றது. இதன் ஃபேஸ் 2 பணிகளானது தற்போது பல்வேறு வழித்தடங்களில் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக இப்ப அப்டேட்டடா பூந்தமல்லியிலிருந்து லைட் ஹவுஸ் வழித்தடத்தில் பாத்தீங்கன்னா பணிகள் முடிக்கப்பட்டு ஆள் இல்லாத மெட்ரோ ரயிலுக்கான சோதனை ஓட்டமானது பல்வேறு பகுதிகளில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த MRTS வழித்தடம் என்பது குறிப்பாக தற்போது சென்ட் தாமஸ் மவுண்டுடன் இணைய இருக்கின்றது. தற்போது சென்ட் தாமஸ் மவுண்ட் என்பது முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் ஹப்பா இருக்குது. செங்கல்பட்டு டு பீச் போற சபர்பன் சர்வீசஸ் ஆகட்டும், அதே போல மெட்ரோ சர்வீசஸ் சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு போகுது. அதே போலவே MRTS services இங்கிருந்து சென்னை பீச்சுக்கு வேளச்சேரி வழியா போகுது. மொத்தமா 3 டிரான்ஸ்போர்டேஷன் ஒரே இடத்துல ஜாயின் ஆகிற ஒரு இடம் தான் இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட். இந்த பரங்கிமலை சென்ட் தாமஸ் மவுண்ட் ஒரு மேஜர் டிரான்ஸ்போர்டேஷன் ஹப்பா மாறப்போகுது. அதன் கீழே தான் தற்போது மெட்ரோ ரயில் நிறுவனமே தற்போது இந்த MRTS service அவங்க எடுத்துக்க போறாங்க. இதற்கு இப்போது இந்திய ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதே தவிர இதற்கான ஒப்பந்தங்கள் எதுவும் தற்போது வரை கையெழுத்தாகப்படவில்லை. தற்போது இதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறதே தவிர அதற்கான ஒப்பந்தங்கள் எதுவுமே இப்பொழுது வரை கையெழுத்திடப்படவில்லை. அதற்கான பணிகள் மிக விரைவில் நடைபெற இருக்கும் நிலையில் ரயில் நிலையத்தின் மறுசீரமைப்பு பணிகளை தற்போது மேற்கொள்வதற்கு சென்னை மெட்ரோ நிறுவனம் முடிவு செய்திருக்கின்றது. ஒப்பந்தங்களை பின்பு செய்து கொள்ளலாம், தற்போது பணிகளை முன்கூட்டியே துவங்குவதாக சென்னை மெட்ரோ நிறுவனத்துடைய உயர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கான விரிவான ஆய்வுகளை செய்து அதற்கான அறிக்கைகளை சமர்ப்பித்த பிறகு இதற்கான டெண்டர் வெளியிடப்பட்டு அடுத்த 6 மாத காலத்திற்குள் இந்த நிலையங்களுக்கான மறுசீரமைப்பு பணிகள் துவங்கப்படும் அப்படிங்கிறத சென்னை மெட்ரோ நிறுவனத்தின் சார்பாக தெரிவிச்சிருக்கிறாங்க. MRTS ரயில் நிலையங்களை பொறுத்தவரை இது மிகப்பெரிய நிலையங்களாகும். இதற்கான பணிகளை ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளாக தான் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறதையும் சென்னை மெட்ரோ நிறுவனத்தின் சார்பாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த வழித்தடம் சென்னை மெட்ரோ நிறுவனத்திடம் வழங்கப்படும் பொழுது இந்த வழித்தடத்தில் ஓடக்கூடிய ரயில்களையும் பல்வேறு விதமான மாடிஃபிகேஷன் பண்ண போறாங்க. மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய இந்த வழித்தடத்தை மாநில அரசின் கீழ் மாற்றும் பணிகளானது தற்போது 90% நிறைவடைந்து விட்டது. இதற்கான ஒப்பந்தங்கள் அனைத்தும் கையெழுத்திடப்பட்ட பிறகு முழுவதும் தமிழக அரசின் கீழ் சென்னை மெட்ரோ நிறுவனம் இந்த வழித்தடத்தை நிர்வகிக்கும். அதன் பிறகு சென்னை மெட்ரோ நிறுவனம் பயணிகளின் தேவையை எவ்வாறு பூர்த்தி செய்வது, பயணிகளின் எண்ணிக்கையை எப்படி அதிகரிப்பது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை மேற்கொள்வாங்க. மேலும் இந்த MRTS வழித்தடத்தை தமிழக அரசிடம் வழங்கும் திட்டத்திற்கு ஆய்வு செய்வதற்கான ஒரு ஸ்பெஷல் கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்கதா ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும் தெரிவிச்சிருக்கின்றார். இந்த வழித்தடத்தை முழு அளவில் சென்னை மெட்ரோ நிறுவனத்திடம் வழங்கக்கூடிய நிதி பகிர்வு, அதே போலவே MOUs இது போன்ற பல்வேறு விஷயங்களை மிக விரைவில் முடிக்க இருக்கிறாங்க. அதன் பிறகுதான் முழு அளவில் இந்த வழித்தடத்தை சென்னை மெட்ரோ நிறுவனத்திடம் வழங்குவாங்க.
இத்தனை ஆண்டுகளாக இந்த வழித்தடத்தை நிர்வகித்து வந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசு தான் நிர்வகித்து வந்தது. இதற்கு முன்னால் மத்திய அரசு நிர்வகித்தது எப்படி இருந்தது, அதே போலவே இனிமேல் மாநில அரசு எவ்வாறு இது நிர்வகிக்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.